இஸ்லாம் கலாச்சார ஆன்மீகத்தின் ஊற்றாக இருப்பது போன்றே இலக்கியத்தின் அமுத சுரபியாகவும் விளங்குகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரமுள்ள கவிஞர்களை பாராட்டியதோடு அவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்துள்ளார்கள். அக்காலத்தில் பிரபல்யமான கவிஞர்களுள் ஒருவரான ஹஸ்ஸான் இப்னு சாபித்தின் கவிதைகளை செவிமடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் கவிதை பாடும் போதெல்லாம் வானவர் ஜிப்ரீல் உன்னை பலப்படுத்துவாராக என்று பிரார்த்தித்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், ஹஸ்ஸானுக்கு தூய ஆதுமா வானவர் ஜிப்ரீல் மூலம் வலிமையூட்டுவாயாக என்று பிரார்த்தித்த இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 4897 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதன் உடல், உள்ளம், ஆன்மா ஆகிய மூன்று பரிணாமங்களின் கூட்டு என்ற வகையில் ஆன்மீக தேவைகளும் இன்றியமையாதவை. வணக்கங்களும் வழிபாடுகளும் அதில் அடங்குகின்றன. மனித உணர்வுகளால் உருவாக்கப்பட்டவன் தான் மனிதன். அவற்றை சரியாக நெறிப்படுத்தி முறைப்படுத்தும் போதே பூரணத்துவமான மனிதனை உருவாக்க முடியும். உணர்வு தேவையை பூர்த்தி செய்வதில் கலை இலக்கிய படைப்புகளின் பங்களிப்பு மிக உயர்வானது. கலை இலக்கிய தேவை மனிதனுடைய இயல்புடன் ஒன்றித்தது. கலை இலக்கிய ரசனை உணர்வுகளிலே இருந்து விலகி இருப்பது அசாத்தியமானது. புவி ஈர்ப்பு சக்தியிலே இருந்து விலகி இருப்பதை போன்றது. ஒரு சமூகத்தின் இருப்பையும் அதன் உளப்பாங்கையும் விளக்குவதில் இலக்கியத்தின் பங்களிப்பே மகத்தானது. இஸ்லாத்திற்கு முற்பட்ட காலத்தில் இலக்கியத்தில் மிகுந்த சமூக ஆர்வம் நிலவி வந்தது. அதன் காரணமாக சமூகத்திலே நல்ல தரமுள்ள கவிஞர்களுக்கு பெரிய இடம் வழங்கப்பட்டு வந்தது. கவிஞன் பிறக்கும் கோத்திரங்கள் புகழ்ந்துரைக்கப்பட்டன. தமக்கிடையே இயற்றப்படுகின்ற தரமான கவிதைகளை மக்காவில் உள்ள புனிதமான காபாவிலே தொங்கவிட்டு சுவைக்கும் ரசனை உணர்வு அந்த மக்களிடத்திலே காணப்பட்டது. அதனால் தான் அறியாமை கால அரபு நாட்டு மக்களுக்கு மத்தியிலே இறக்கி அருளப்பட்ட அல் குர்ஆனுடைய அற்புத இலக்கிய நயம் அவர்களை பெரிதும் ஈர்க்கக்கூடிய வகையிலே அமைய பெற்றது. அது மட்டுமன்றி ஹன்சா என்ற ஜாகிலிய பெண் கவியினுடைய கவித்துவ ஆற்றல்களை சிலாகித்தார்கள். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இலக்கிய நயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது கவிதை மொழி வழக்குகளை முனைப்போடு செவிமடுக்க தூண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களின் மொழியிலும் இலக்கியத்திலும் குறிப்பிடத்தக்க கவனம் செலுத்தி வந்தார்கள் என்பதெல்லாம் இஸ்லாமிய வரலாறுகள் கூறுகின்ற உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இஸ்லாம் தரமுள்ள இலக்கியத்தை, தரமுள்ள கவிதைகளை நல்ல சிந்தனைகளோடு பார்ப்பதற்குண்டான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எனவேதான் இலக்கியம் சார்ந்த அந்த கவிதைகளை படித்தவர்களுக்கு, உண்மையுள்ள சம்பவங்களை, வரலாற்று நிகழ்வுகளை கவிதைகளாக படித்தவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரார்த்தனை மிகப்பெரிய பலமாக அமையப்பெற்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய இலக்கிய நெறிகளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது போன்ற அரிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கு பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்து கேட்டு பயன்பெறுங்கள். சிங்கப்பூரிலிருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கக்கூடிய பிஸ்மி வானொலியில் 5 லட்சத்திற்கு அதிகமான நேயர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் நீங்களும் ஒருவராக ஆகிவிடுங்கள்.